ஸோ ஹேருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது ROSEMARY WATER, அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீடு பேக் அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒர்க் ஆகுதா?
ஃப்ளாக்ஸீட் சாப்பிட்டா கண்டிப்பாக ஒர்க் ஆகும்.
போடக்கூடாது நம்ம.
போடுறதுனால பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் பெனிஃபிட் இருக்க போகிறது கிடையாது. பட் கண்டிப்பாக சாப்பிட்டா டெஃபினட்டாக உங்கள் ஹேருக்கும் ஸ்கின்க்கும் it will definitely help.
Okay.
அடுத்து வந்து நீங்கள் சொன்னது வந்துட்டு ரோஸ்மெரி. ஸோ இப்போ ரோஸ்மெரி வந்துட்டு ஒரு இந்த லாஸ்ட் ஒரு 1 to 2 இயர்ஸில் தான் வந்துட்டு ரோஸ்மெரிக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு வருது.
ம்.
பட் இன்னும் அதுக்கு சஃபிஷியன்ட் ஸ்டடீஸ் கிடையாது. அதாவது ஒரு 1 to 2 studies இருக்குது வேர் அவங்க வந்துட்டு இந்த மினாக்சிடிலோட அதை கம்பேர் பண்ணி அதுக்கு ஈக்குவலண்ட் எஃபிகசின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா அது ரொம்ப லிமிட்டட் ஸ்டடி. ஸோ இப்போ நம்மளுக்கு மினாக்சிடில்லாம் வந்துட்டு ஒரு 6-7 டெக்கேட்ஸாக, அதாவது நான் சொல்கிறது 60-70 வருஷமாக வந்துட்டு எக்கச்சக்க பேப்பர்ஸோட ப்ரூஃபோட நிறைய லார்ஜ் ஸ்கேல் ஸ்டடீஸ் பண்ணுறதுனால தான் அது இன்னுமே வந்துட்டு நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து எழுதுகிறோம். ரோஸ்மேரி வந்துட்டு இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் போதுமான அளவுக்கு எவிடன்ஸ் வந்தால் தான் நம்ம வந்துட்டு எஸ் அது கன்ஃபார்மாக வந்துட்டு நம்மளுக்கு hair பேஸ் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும்னு நம்ம சொல்ல முடியும்.